ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் மீண்டும் ஒரு முறை, ஆமாம், இதுக்கு பல முறை நாங்கள் இங்கே வந்திருக்கோம், ஜெபம் பண்ணியிருக்கிறேன். நானும் இங்கே தேவனுடைய வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் வர சித்தம் கொண்டார். அதற்காக நாம் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாளில் இங்கே வர வேண்டும் என்று சொல்லி பாஸ்டருக்கு ஒரு அழுத்தமான ஏவுதல் இருந்து அவர் மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருந்தார். நான் அங்கே போனோம், அங்கே போனோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இங்கே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து இங்கே வந்து ஜெபித்து நான் சில வார்த்தைகளை சொல்லி கொண்டிருந்த போது எனக்கு ஒரு முக்கியமான வசனத்தை ஆண்டவர் அந்த நாளிலே உள்ளத்திலே சற்று ஆழமாய் போட்டார். அந்த வார்த்தையை தான் நான் உங்களோடு சற்று இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 10-12 வரை நீங்கள் படித்தா நல்லது. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு என்று சொல்லக்கூடிய, நீங்கள் நல்லா புரிய வேண்டும், பவுல் ஒரு பெரிய ஆண்டவருடைய அப்போஸ்தல ஊழியக்காரர். பல இடத்துல சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை ஸ்தாபித்து நிருபங்களை எழுதி நம்ம கையில் கொடுத்திருக்கார். அதை வச்சு தான் இன்னைக்கு சுவிசேஷத்தின் சூழ்நிலைகளையும் சபையின் சூழ்நிலைகளையும் நாங்கள் நிர்வகிக்க வேண்டியிருக்கிறது. அந்த எபேசு பட்டணத்தில் ஒரு நல்ல சபை இருந்து, நீங்கள் பைபிள் அந்த கண்டென்ட்ஸ் அந்த அதுக்குள்ளே இருக்க செய்தியை நீங்கள் படித்தா, கொலோசியர், எபேசியர், அந்த தெசலோனிக்கே சபையினுடைய சூழ்நிலை எல்லாம், பிலிப்பியர்லாம் ரொம்ப ஆழமான அனுபவத்தில் இருந்திருக்கு. எபேசு சபை மிக உயர்ந்த உன்னதமான ஒரு ஆன்மீக நிலையில் இருந்திருக்காங்கிறத அவர்களுக்கு எழுதப்பட்ட செய்தியில புரிகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சபை, அப்படிப்பட்ட எபேசு சபைக்கு எழுதப்பட்ட ஒரு செய்தியை இப்போ படிங்க, படிங்க. 6:10, எபேசியர் 6:10. கர்த்தரிலும் படிங்க,
அப்படியாகையில் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவ
கர்த்தரிலும், அந்த வார்த்தை கவனிங்க, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். அடுத்தது,
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியும் பலனும் கழிவும் உள்ளவர்களாக இருக்கும்படி.
எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை
தேவனுடைய சகல ஆயுதங்களும் உங்களுக்கு தேவை. ஏனெனில் படிங்க, நல்லா புரியுங்க, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மனித சக்திகளோடு மட்டும் கிடையாது, துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இப்பிரபஞ்சத்தை ஆட்சி செய்யக்கூடிய அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின்
ஒரு பெரிய ஆவிக்குரிய ஆழமான அனுபவம் உள்ள ஒரு சபைக்கு சொல்லுகிறார், நாம தேவ பிள்ளைகளா இருக்கிறோம். ஆனா எங்க இருக்கிறோம் தெரியுமா? தீய சக்தி, சாத்தானுடைய ஆளுகை, தேவ சாபம், சாத்தானுடைய ஆளுகை சூழ்ந்த ஒரு உலகத்துல அதன் நடுவில் நாம இருக்கிறோம். மனிதர்களெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா ரொம்ப மோசமானவர்களா இருக்கிறான். நீங்க பிலிப்பியர்கள் நிருபத்துல வரும்போது கோணலும் மாறுபாடும் உள்ள சந்ததியின் நடுவில் மாசற்றவர்களும் குற்றமற்றவர்களும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும்படி எல்லாவற்றையும் நீங்கள் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பிலிப்பியர்கள் எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல படிக்கிறோம். கோணலும் மாறுபாடுமுள்ள சந்ததி நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளா இருக்கணும். ஒண்ணு, நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை பிசாசின் ஆதிக்கத்துல இருக்கு. ரெண்டாவது, கோணலும் மாறுபாடுமுள்ள தீய மனிதர்கள் நடுவில் கிடக்கிறோம். அதை நீங்க 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல வந்தோம், பிசாசானவனுடைய விருப்பத்தின்படி செய்ய அவனால் பிடிக்கப்பட்டிருக்கிற மனிதர்கள் மயக்கம் தெளிந்து கண்ணிக்கு நீங்களாகத்தக்கதாய் சாந்தமா உபதேசம் பண்ணணும். அப்ப கோணலும் மாறுபாடு உள்ள மக்கள் அவங்க பிசாசனுடைய பிடியில இருக்கிறாங்க. அந்த வார்த்தை என்ன சொல்லுது? பிசாசின் விருப்பத்தை செய்வாங்க. பிசாசு நமக்கு எதிராக எவ்வளவோ செயல்படுகிறான், அல்லது அசுத்தாவியில் செயல்படுது. இப்ப அசுத்தாவின் ஆளுகையில் இருக்கிற மனிதர்கள் என்ன செய்யறாங்களா? அந்த அசுத்தாவியின் வேலை செய்யறாங்க. அதான அர்த்தம். பிசாசனுடைய இச்சை, பிசாசனுடைய விருப்பத்தை மனுஷர்லாம் செய்யறாங்க. யோசித்து பாருங்க, பிசாசும் பிசாசின் வேலை செய்யற மனிதர்களுக்கு நடுவில் இருந்தா நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? தெய்வ பிள்ளைகளுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அதனாலதான் எபேசு சபையாரே, நீங்கள் அநேக காரியங்கள் அறிவுள்ளவங்க, தெளிவுள்ளவங்க, ஆனா அது போதுமானது கிடையாது. நீங்கள் கர்த்தருடைய சத்துவத்திலும் அவருடைய வல்லமையிலும் பலப்படாவிட்டால் இந்த மாதிரி சக்திகளை நீங்க ஜெயிக்க முடியும். இந்த சக்திகளை ஜெயிக்கணும்னா நீங்க கர்த்தர்ல பலப்படணும். இந்த கர்த்தர் என்று சொன்னால் அது யாரை குறிக்கிறதுன்னா இயேசுவை குறிக்கிற வார்த்தை. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக சொல்றார். கர்த்தர் என்ற வார்த்தை இயேசுவை குறிக்கிற வார்த்தை. அப்ப நாம இயேசுவில பலப்படணும். இயேசுதான் நமக்கு எல்லா பரிகாரங்களும் நன்மையிலும் இயேசு நாமத்துல தான் கிடைக்கணும் நமக்கு தெரியும். அந்த இயேசுல நிலைச்சிருக்கணும். காரணம், யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இயேசு சொன்னார், நான் திருடன், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வர்றான். திருடன்னா பிசாசு சொல்றார். பிசாசு கொல்ல வர்றான், அழிக்க வர்றான், அழிக்கழிக்க வர்றான், நர்மூலம் பண்ண வர்றான். ஆனா நானும் நாடுகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அதை பரிபூர்ணப்படுத்த வந்தேன்னு சொன்னார். ஜீவன் இல்லாம இருக்கிறோம், பலன் இல்லாம இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு ஜீவன் தருகிறேன், நான் உங்களுக்கு பலனை தருகிறேன்னு சொன்னதோட விடாம அந்த பலனை நான் அதிகமாய் பெருக்குவேன், அதை நித்திய ஜீவனாய் மாற்றுவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அப்ப இயேசு ஜீவனை கொடுக்கணும், பலனை கொடுக்கணும்னா கர்த்தருடைய பலத்துல நாம எப்படி பலப்படுறது என்கிறத நாம கொஞ்சம் சிந்திக்கணும். நீங்கள் யோவான் சுவிசேஷத்துல 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நீங்க வந்தீங்கன்னா இயேசு சொல்றது கவனிங்க. நான் என் பிதாவின் கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறேன், நீங்களும் என் கட்டளைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். அதாவது என்னை அனுப்பிய தூய ஆவியானவராகிய பரலோகத்தின் தேவனாகிய பிதாவின் கட்டளைகளை நான் கடைபிடிக்கிறதுனால நான் என் பிதாவோடு ஒரு உறவிலே ஒரு ஐக்கியத்தில் இருக்கிறேன். அதே மாதிரி நீங்க நான் சொல்ற கட்டளைகளை நீங்க கடைபிடிச்சு நடந்தாதான் என்னோடு நீங்கள் ஐக்கியமா இருக்க முடியும். ஆண்டவர்களே நம்ம பலப்படணும்னு சொன்னா நமக்கு ஆண்டவரோட ஒரு ஐக்கியம் இருக்கணும், ஆண்டவரோட ஒரு உறவு இருக்கணும். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல யோவான் சொல்லுவார், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இந்த ஐக்கியத்துல நாம இருக்கும்போது மட்டும்தான் கர்த்தருக்குள்ள பலப்பட முடியும். நான் சொல்றதை தெளிவா சொல்லணும். பல சூழ்நிலைகளில் நான் ஆண்டவருடைய வார்த்தை பேசும்படி நிற்கிறேன், பல சபை சூழ்நிலைகளில் நிற்கிறேன், பல ஸ்தாபன சூழ்நிலையில நிற்கிறேன். ஒவ்வொருத்தரும் வந்து நாங்கள் இந்த சபையை சார்ந்தவங்க, இந்த சங்கத்தை சார்ந்தவங்க, இந்த பிரிவை சார்ந்தவங்கன்னு அவங்க ஒருவேளை மேன்மை பாராட்டக்கூடும். அவங்க இருந்துட்டு போட்டு வேண்டாம்னு சொல்லலாம். ஆனால் ஒரு முக்கியமான காரியம், நீங்கள் எந்த சூழ்நிலையில நீங்கள் ஆண்டவர் உங்களை வைக்கிறாரோ அதில் இருக்கணும். ஆனால் நம்முடைய ஐக்கியம் ஆண்டவரோடும் தூய ஆவியானவராகிய பிதாவோடும் சரியா இருக்கணும். இல்லைன்னா நீங்க எந்த பிரிவு சூழ்நிலையில இருந்தாலும், ஒருவேளை அவங்க பிரிவை குறித்து ஏதோ சிலதை சொல்லி சிலர் சொல்லிடுவாங்க, நாங்கள் தாய் சபைன்னு சொல்லிடுவாங்க, நாங்கள் பெரிய சபைன்னு சொல்லுவாங்க, பல நியாயங்கள்லாம் சொல்லிடுவாங்க. அதெல்லாம் பயன்படாதுங்க. நமக்கு ஜீவனை கொடுக்கிற, பரிபூர்ண ஜீவனை கொடுக்கிற ஆண்டவரோடு எவ்வளவு ஐக்கியத்தில் இருக்கிறங்கிறத தனிப்பட்ட முறையில் நம்ம உறுதிப்படுத்தி ஆகணும். அவங்க அந்த கோயிலுக்கு போறாங்க, அப்படி இருக்கிறாங்க, இந்த கோயில், அந்த பேச்செல்லாம் பேச முடியாது. நான் ஆண்டவரோட ஐக்கியமா இருக்கிறேன்னா என்ன? நீங்கள் யோவான் 12ஆம் அதிகாரம் 49வது வசனத்துல வந்தா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சுயமா பேசல, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதா எனக்கு கட்டளையிட்டார். அடுத்த வசனத்துல அவருடைய கட்டளைகள் நித்திய ஜீவனாய் இருக்கிறது. அந்த வார்த்தையை பாருங்க. அந்த அவருடைய கட்டளைகள் நித்திய ஜீவனாய் இருக்கிறது என்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவர்களை பிதா எனக்கு சொன்னபடிதான் பேசுறேன். அப்ப நான் பேசுறது சொந்த வார்த்தை கிடையாது, அது பரலோகத்திலிருந்து வந்த வார்த்தை. அந்த வார்த்தையை அப்படியே ஆஸ் it இஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே நான் பேசுறேன். ஏன்னா அதுதான் ஜீவனா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அந்த ஜீவனை ஆண்டவர் எப்படி கொடுக்கிறார் பார்த்தீங்களா? அவர் பரலோக தேவனுடைய வார்த்தைகளை, உபதேசங்களை நமக்கு கொடுத்து நீங்க அதை கேட்டு அதை கடைபிடிச்சு நடக்கும்போது உங்களுக்குள்ள ஜீவன் உண்டாகுது. அதனால்தான் மத்தேயு சுவிசேஷம் கடைசி 28ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனத்துல நீங்க புறப்பட்டு போய் எல்லாரும் எனக்கு சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்க, நான் கட்டளையிட்டு தான் நீங்க உபதேசம் பண்ணணும். இந்த நாட்கள்ல நீங்க நிறைய சபையை பார்க்குறீங்க. ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஆபிரகாமன் பற்றியோ தாவீதை பற்றியோ யாக்கோபை பற்றியோ செய்தி இருக்குது, இயேசுவின் வார்த்தை கிடையாது. நல்லா கவனிக்கணும், இதுதான் ப்ராப்ளம். இயேசு சொன்னார், நான் சொன்னதுதான் நீங்க கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணணும். ஏன்னா முந்தின காலங்களில் எபிரேயர் 1:1 பூர்வ காலங்களில் பங்கு பங்காய் வகை வகையாய் பிதாக்களுக்கு முன்னோர்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலம் திருவிழம் பற்றினார். இந்த இயேசுவின் வார்த்தை இல்லாத இடத்துல தேவ பலன் வராது, தேவ கிருபை வராது, பிசாசின் ஆளுகையை நீங்க ஜெயிக்க முடியாது. அது நம் சபையா இருக்கலாம், நம் தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். ஆகவே உங்களுக்கு சொல்றது, உங்க வாழ்க்கையிலும் உங்க குடும்பத்தில் ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையில் தான் நீங்க கட்டப்படணும். ஏன்னா நிறைய மீடியாஸ்ல நிறைய செய்தி கேட்குறீங்க, எல்லாம் பெரும்பாலானவை இயேசுக்கு எதிராக இருக்கிறதுங்கிறத நான் அறிஞ்சிருக்கிறேன். அதை சபைகளுக்கு சொல்றேன். இயேசுவின் வார்த்தை கையில இருக்கு. ஓசியா 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே கர்த்தர் சொன்னார், என்னுடைய பிரமாணங்களை என் வேதத்தின் மகத்துவங்களை நான் எழுதி கொடுத்தேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பதிச்சு கையில கொடுத்தா என் வார்த்தையை வாசிக்க மாட்டேங்கிறாங்க, அதில் தியானிக்க மாட்டேங்கிறாங்க, அதில் நடக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துக்கு போனா போதும், ஏதோ ஒரு பிரசங்கியார் வந்து ஜெபிச்சுட்டா போறோம்னு நிறுத்திடுறாங்க. பிரசங்கிமார் எங்களை கூப்பிடுறது சந்தோஷம்தான். நாங்கள் இங்கே வரும்போது என்ன செய்கிறோம்? நாங்கள் தான் தெய்வம், எங்களை ஆராதிங்க, உங்கள் ப்ராப்ளம் சரியாயிரும்னு ஒரு நாளும் சொல்றது கிடையாது. இந்த இயேசுவை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அவர் தான் உங்க பாவங்களை மீட்டு உங்களை ரட்சிக்க முடியும். அவர் தான் பிசாசின் நீங்கள் வந்து அப்போஸ்தலர் 10:38 சொல்லுகிறது, தேவன் அவரை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பினதுனால பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலை பண்ணுகிறவராய் நன்மை செய்கிறவராய் இயேசு தான் சுற்றி தெரிந்தாருங்க. அந்த இயேசுவை தான் உங்களுக்கு காட்டணும், அந்த இயேசுவின் வார்த்தையை தான் உங்களுக்கு சொல்லி தரணும். வேற எதுவும் நாங்க செஞ்சிட முடியாது. நல்லது. இப்படி இயேசுவின் வார்த்தை எந்த அளவு உங்க வாழ்க்கையில் இருக்கு நீங்க சொல்லணும். ஏன்னா கேட்கிற ஆண்டவர் சில விஷயத்தை சொல்லிட்டு சொல்லுவார், கேட்கறதுக்கு காதுள்ளவன் கேட்க கெடுவேன்னு சொல்லுவார். அவர் அந்த செய்தியை சொல்லும் போது இந்த வசனத்தை போட்டா சில விதைகள் வந்து வழி ஓரங்களில் விழுந்துடுது. அப்போ அந்த விதையை விதைக்கிற ஒருவன் விதைக்க போனா ஒரு ஓமையை சொன்னார். அவன் கொஞ்சம் விதையை விதைச்சிட்டு போறான், சில விதைகள் வழி ஓரங்களில் விழுந்துடுது. அதை ஒன்று பறவைகள் பொறுக்கிட்டு போயிடுது. போட சில வசனங்களை பேசுவோம், செய்தியை சொல்லுவோம், உடனே பிசாசு வந்து அது வெளியே எடுத்துடுவான். அதனால் சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் எதுக்கு நீ போக போற, நீ இப்படி இருந்தா போதாதான் எங்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கேள்விதான், எங்கே ஆண்டவர் சொல்றதுக்கு கீழ்ப்படியணுமா, இல்லை நீங்க சொல்ற கட்டுக்கதைகளுக்கு கீழ்ப்படியணுமா என்று சொல்லி பெரிய போராட்டங்கள்லாம் நான் சந்திச்சிருக்கேன். இப்படி தான் ஆண்டவர் ஒன்று சொன்னா, இல்லை அது அப்படி இது இப்படி அப்படின்னு சொல்லி பல விதமாக பிசாசு கொள்ள போறான், மனிதர்களை பயன்படுத்தி கொள்ள போறான். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்கெல்லாம் சரியில்லை தான். ஆனால் ஆண்டவர் சரியா இருக்கார்ல, ஆண்டவர் சரியா இருக்கார்ல, அவருக்கு பின்னால போறது உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இப்படி எல்லாம் சூழ்நிலையில இருக்கு. ஓகே, இப்போ அந்த வசனம் சொல்லுது, என் பிரமாணத்தை எழுதி கொடுத்தேன். நீங்கள் அந்த யோவான் 12:47 வாசம் அவர் சொல்றாரு, ஒருவன் என்னில் வார்த்தைகளை கேட்டு விசுவாசியாம போனா அவனை நான் நியாயம் தீர்க்க மாட்டேன். நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராம ரட்சிக்க வந்தேன். ஆனா என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கும் என்று அதை யோவான் 12:47 சொல்றார். நான் சொல்லுவேன், சொல்லிட்டு போவேன். இந்த பறவை பறக்கிறது மாதிரி பறக்கிட்டு போயிட்டா பலன் இல்லாம போயிடும். சிலர் கொஞ்சம் வசனம் கேட்பாங்க, அது கற்பாறையின் மேல விதை விழுந்தது மாதிரி கொஞ்சம் முளைச்சாலும் வேரடிக்கிறதுக்கு இடம் அது காஞ்சி போகுது. சிலர் வந்து முள்ளுகளுக்குள்ள விழுந்துருது. பல உலக விதமான ஆசை, பல விதமான பேராசை, அவங்கள்ட்ட தனிப்பட்ட கொள்கைகள் கோட்பாடெல்லாம் வச்சுட்டு அதுக்கு நடுவில் தேவ வார்த்தை விழுந்தா அந்த முள்ளுகளாகி அந்த காரியங்கள்லாம் ஐஸ்வர்யம். நிறைய குடும்பங்களில் நிறைய பணம் வந்தா ஆண்டவருடைய வார்த்தை கேட்க மாட்டாங்க. நல்ல சுகமா இருந்தா ஆண்டவருடைய வார்த்தை கேட்க மாட்டாங்க. பணம் எல்லாம் நஷ்டப்பட்டு கடன்ல சிக்கினாதான் கூட்டத்துக்கு வருவாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல வேண்டியா இருக்கு. சிலருக்கு வியாதி வரணும், சிலருக்கு குடும்பத்தில் ஓயாம பேய் இருந்துட்டு இருந்தாதான் அவங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர்றாங்க, அவங்க ஆண்டவருடைய வார்த்தை கேட்குறாங்க. இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா வர்றாங்க. ஏன்னா நிறைய முள்ளு நாலு பக்கத்துல நெருக்கிறது இல்லை, ஆண்டவருடைய வார்த்தை பலன் இல்லாம போயிடுது. சில நிலங்கள் தான் நல்ல நிலம், சீக்கிரமா கேட்டு அது 30, 60, 100ன்னு சொல்லி பல மடங்கா பலன் கொடுக்கும். இப்ப கேள்வி இதுதான், நீங்க எத்தனை வருஷம் கிறிஸ்தவர்கள், எத்தனை வருஷம் ஆண்டவருடைய வார்த்தை கையில வச்சிருங்க, எத்தனை விதத்தில் ஆண்டவர் உங்களோடலாம் பேசினார், எத்தனை சதமானத்துக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கிறது ஆண்டவர் கணக்கு பார்ப்பார். ஆண்டவர் கணக்கு பார்ப்பார். ஒரு காரியத்தை நீங்க புரியணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம வந்து அதாவது பிசாசின் ஆளுகை நிறைந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போது நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தில் நாம் இப்படி படிக்கிறோம். அந்த 10ஆம் வசனத்தில் பாதிக்கு பிறகு நான் வாசிக்கணும். இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாய் நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சாட்டும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். இது யாரை குறிக்கிறதுன்னா பிசாசை குறிக்கிற வார்த்தை. அதாவது நம்ம ஒவ்வொருவருக்கு பக்கத்திலும் ஒரு பக்கத்தில் நம்முடைய ஆண்டவராக இயேசு நமக்கா பரிந்து பேசுகிறார். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல, பிள்ளைகளே நீங்கள் பாவம் செய்யாதிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுறேன். ஒருவேளை தெரியாம முடியாம பாவம் செஞ்சிட்டா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நமக்கா பரிந்து பேசுகிறவர், சர்வ லோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற கிருபாதார பலியா இருக்கிறதுனால அவர் ஒரு பக்கம் பரிந்து பேசுறார். ஆனா நல்ல கவனிங்க, மறுபக்கம் பிசாசு நிற்கிறான். பிசாசு சொல்றான், இல்ல இல்ல, இந்த ஆளுக்கு இதை செய்யப்படாது, இந்த ஆளுக்கு இதை கொடுக்கப்படாது, இந்த ஆளு தகுதி கிடையாது, நீர் சொல்றதெல்லாம் இவன் கேட்க மாட்டான், நீர் காட்டின வழியில நடக்க மாட்டான்னு குற்றம் சாட்டுறான். இது இனி நடக்கும், ஒரு கட்டம் வருகிறது, அப்போது அவன் பிடித்து அக்கினியில போடப்படுவான், அதுக்கு பிறகு அவனுடைய ஆளுகை முடிக்கப்படும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கு. நீங்க ஒரு பழைய ஏற்பாட்டிலேருந்து ஒரு சம்பவத்தை நான் சுட்டி காட்டி விரும்புகிறேன். சகரியா 3ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில், அவர் பிரதான ஆசாரியனாகி யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்தில் நின்றான். இப்போ கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, சாத்தானே எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, இவன் அக்கினியிலிருந்து தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா. அடுத்த வசனம் சொல்லுது 3, அந்த யோசுவா அந்த ஆசாரியனுக்கு நிலைமை என்னன்னு கேட்டா, அவன் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாய் நின்றிருந்தான். இப்ப என்ன பிரச்சனை? அந்த யோசுவா ஆசாரியனுடைய ஆன்மீக நிலைமை ரொம்ப தரம் குறைஞ்சதா இருக்கு, பிரகாசம் இல்லாம இருக்கு, இருளா இருக்கு. ஆண்டவர் சொல்லுவார், உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடி நீ எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லுவார். நம்முடைய ஆத்மாவுடைய வெளிச்சம் ரட்சிப்பின் வஸ்திரம்னு சொல்வாங்க, அது பிரகாசம் இல்லாம போயிடும். இப்படி அவன் நிற்கிறான், பிசாசு குற்றம் சாட்டுறான், இவன் சரி கிடையாது, இவன் ஒழுங்கு கிடையாது, இவன் ஆத்மா இருட்டா இருக்கு, நேரு இவனுக்கு உதவி செய்யப்படும். இப்ப ஆண்டவர் ஒரு சைடு பரிந்து பேச நின்னா, கர்த்தருடைய தூதனானவரா நின்னா, மறுபக்கம் பிசாசு நிற்கிறான். இது மாதிரிதான் நம்ம ஒவ்வொருவருக்கும் நம்முடைய குடும்பத்துக்கு எதிராக பிசாசு நிற்கிறான், சாதகமா ஆண்டவர் நிற்கிறார். இப்ப என்ன செய்யறது? அதான் ஆண்டவர் சொன்னார்ல, மத்தேயு 11:28-29, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்துல ஓடி வந்துருங்க, என்னிடத்துல சரணடைஞ்சிருங்க, என் பாதத்துல உட்கார்ந்துருங்க, என் நுகம் நான் சாந்தமா பேசுவேன், நான் சாந்தமும் மனத்தாழ்மையாக தான் நடத்துவேன். உங்களை அடிச்சு உடச்சி நொறுக்கி உருட்டி புரட்டி அப்படிலாம் செய்ய சொல்ல கிடையாது. அன்பா பேசுவேன். என் நுகத்தை உங்கள் மேல ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல நீங்க படிக்கணும். என்னிடத்துல கற்றுக்கொண்டா உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்னு சொல்றார். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கான்னு பாரு. ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கணும். இப்ப ஆண்டவருடைய வார்த்தையில நீங்க முதலாவது ஆண்டவருடைய வார்த்தையில நீங்க வாசித்து வாசித்து நடக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு பெலன் உண்டாகும், ஜீவன் உண்டாகும். அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாரா? யோவான் 14:33, ஒருவன் என்னில் அன்பா இருந்தா, என் வசனத்தை கடைபிடிச்சா என் பிதா அன்பா இருப்பார், அவர் ஆவியாய் வந்து அவனுக்குள் வாசம் பண்ணுவார் என்று சொல்லிட்டார். நல்ல கவனிங்க. லூக்கா 24:49 சொல்லுகிறது, இதோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் நான் இதோ தேவன் வாக்கு பண்ணினது, பிதா வாக்கு பண்ணின நான் உங்களுக்கு அனுப்புறேன். அதான் அந்த வசனத்துடைய தொடக்கம். நான் உங்களிடத்துல அனுப்புறேன், உன்னதத்திலிருந்து வல்லமை வரும், நீங்க பலப்படுறது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றார். நீங்க என் வசனத்துல நடந்தீங்கல்ல, அதனால நான் பிதாவாகிய தேவனுடைய ஆவியை நான் உங்களுக்குள்ளே அனுப்புறேன்னு சொல்றார். இது பரலோகத்திலிருந்து வர்ற வல்லமை. தெளிவா இருங்க, இது பரலோகத்திலிருந்து வர்ற வல்லமை. யோவான் 4:24, தேவன் ஆவியா இருக்கிறாருங்க. ஆவியா இருக்கிற தேவன் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். அதான் அப்போஸ்தலர் 1:8, அந்த பரிசுத்த ஆவி வந்தா உங்களுக்கு பலன் வந்துடும், நீங்கள் பலன் அடைந்து எல்லா இடத்துல சாட்சியா இருப்பீங்க. அப்ப தேவன் ஆவியா இருக்கிறவர் நம்மை தேவாலயமா மாத்துவார். 1 கொரிந்தியர் 3:16 சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க, தேவ ஆவி உங்களில் வாசமா இருக்கிறன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க தான் தேவ ஆலயம். தேவனுடைய ஆலயமாகிய உங்களை நீங்க கெடுத்தா உங்களை தேவன் கெடுத்து போடுவார். பத்தியெல்லாம் தேவன் ஆலயமா மாத்தி நம்முடைய மனசுல நம்முடைய ஆத்மாவில் வந்து குடியிருந்தா, கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. இந்த தேவன் ஆவியா இருக்கிற தேவன் நம்மை ஆலயமாக்கி நமக்குள்ள வந்து வாசம் பண்ணிட்டாருன்னு வைங்க, அப்புறம் பேய் என்னதான் பண்ண முடியும்? இந்த பரலோக தேவனே ஆவியா வந்து நமக்குள்ள வாசம் பண்றாருங்க. அப்படி இருந்தா பேய் எப்படி நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம குடும்பத்துல ஒரு ஆளுக்குள்ள அந்த தேவ ஆவியானவர் இருந்தாலே போதும். அதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசி அப்பொழுது நீ வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்னு அதான் சொல்லியிருக்கு. இங்க பிரச்சனை என்னன்னு சொல்றேன். இன்னைக்கு கிறிஸ்தவ கோலத்துல பெரிய பிரச்சனை, இந்த பரலோக ஆவி இருக்கா, உன்னதத்திலிருந்து வந்த தேவ ஆவி இருக்காங்கிற ஒரு பெரிய சந்தேகம் எங்களுக்கு உண்டு. அதனால மீண்டும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்த, ஆண்டவரே உம்முடைய வசனம் போதும், உம்முடைய மாதிரி போதும், நீர் அனுப்புற ஆவி போதும். அல்லாம 1 கொரிந்தியர் 2:12 சொன்ன மாதிரி நாங்களும் உலகத்தின் ஆவியா பராம தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த ஆவி பெற்றோன்னு பவுல் சொல்லுவார். அது மாதிரி உலகத்தின் ஆவியில சிக்கப்படும். அது அந்நிய பாஷை பேசலாம், அது குறி சொல்லலாம், அது பல காரியம்லாம் செய்யலாம், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆண்டவர் கொடுக்கிற ஆவி வேணும். நான் முடிக்கிறேன். பரலோகத்திலிருந்து வந்த ஆவி வேணும், இயேசு தர்ற ஆவி வேணும். வேற யாரும் தர்ற ஆவி நமக்கு தேவை கிடையாது. அதுல போய் சிக்கினீங்கன்னா தான் பிரச்சனை உண்டாகிறது. நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வர்றோம். ஆகவே இந்த நாளிலே எங்கள் குடும்பமாய் ஆண்டவரே நீர் தான் எங்களுக்கு வேணும். உம்முடைய பாதத்தில் தான் அமர்ந்திருப்போம். உம்முடைய ஜீவன் வேணும். உம்முடைய வார்த்தையில நடக்கிறோம். நீர் தர்ற ஆவி எங்களுக்கு போறோம். வேற எந்த ஆவியும் உலகத்தின் ஆவி வேண்டாம். மனுஷன் தர்ற ஆவி ஒன்றும் வேண்டாம். பரலோகத்திலிருந்து எனக்கு ஆவி வேணும். பரலோக தேவன் ஆவியா வந்து எனக்குள்ள வாசம் பண்ணணும். என் குடும்பத்தில் வாசம் பண்ணணும். என் பிள்ளைகளுக்குள்ள வாசம் பண்ணணும். எல்லா அசுத்த ஆவியின் வல்லமையின் அக்கினிகளையும் சுட்டெரிக்கத்தக்கதும் எனக்குள்ள வாசம் பண்ணணும்னு சொல்லி இப்ப ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? ஒன்று தலைகளை தாழ்த்துங்க ஒரு நிமிஷம். சைட்டஸ்ல மேனா எல்லாரும் ஓகே. இப்ப சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லணும்.